ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. தெய்வீக இறை அருட்பகுதி 63 KANDHAR ANDHAATHI பாடல் 61 திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
திக்கர சத்தி தவன் சென்று முன்றீதி குமரர் வந்திக்கர சத்தி இடத்தோயன் செய்வதனத் தருணி திக்கர சத்தி விதிர்த்திலை ஏலவன் சேகுவர திக்கர சத்தி அலைவாய் வளர் நித்திலக் கொழுந்தே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 61 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. பதிவுரை. அந்திக்கு அரசு தெய்வ யானையின் மணாளனை. அந்தி சமுத்திரத்தின் கண், அலைவாய் வளர் திருச்செந்தூரில் விளங்கும் நித்திலக் கொழுத்தே முத்தின் கொழுத்தின் போன்றவரே. முன்னொரு காலத்தில் திக்கர் அஷ்டதிக்கு பாலகர்களும் அச இகத்தவன் ஆட்டை நிலையான வாகனமாக உடையவனும் சென்று சிவபெருமானத்தில் சென்று அர அரணே சித்தியிடத்தாய் உமாதேவியை இடபாகத்தில் வைத்திருப்பவனே திதிக்குமாரர் திதியின் பிள்ளைகளாக சூர பத்மாவதி அசுரர்களால் வந்தித்து எங்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளை என் செய்வது, எப்படி தாங்கி பிழைப்போம் என என்று முறையிடுகையில் தரு அவர் உனக்கு அளித்த நீதி அடியவரின் இடரை நீக்குவதையே நெறியாக கொண்ட கரசக்தி கை வேலாயுதத்தை விதிர்த்திலையுள் நீ அவர்கள் மேல் எய்து அவர்களை அழித்திராவிடில் எவன் செய்குவர், அந்த தேவர்கள் எப்படி பிழைத்திருப்பார்கள் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன பொழிப்புரையாக தெய்வயானை மணாளனே, செந்திலில் வாழ் முத்தளி போன்றவனே, தேவர்கள் முறையீட்டுக்கு இறங்கி பரமசிவன் உனக்கு கொடுத்த வேற்படையை செலுத்தி அசுரர்கள் அனைவரும் அழித்திராவிடில் தேவர்கள் எப்படி வாழ்ந்திருப்பார்கள் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி 64இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.